கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் சமாதானமுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்தி இந்த காலை வேளையில் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம விசேஷமாக ஒரு காரியத்தை பற்றி தியானிக்க போகிறோம். அது என்னன்னு கேட்டாச்சுன்னா, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டதும் மோசே வனாந்தரத்தில் இஸ்ரேல் மக்களை நடத்தி கொண்டு செல்லும்போது அவர்கள் கொள்ளிவாய் வெண்கல பாம்பை செய்து அதை வணங்கிய அதை உற்று நோக்கியதும், அதற்கு இடையே தேவன் நம்மோடு கூட என்ன பேச வருகிறார், என்ன சொல்ல வருகிறார் என்பதை பற்றி சற்று தியானிப்போம். அதாவது எண்ணாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரத்தில் எட்டாவது வசனம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தை உருவத்தை செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை. கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றார். நான் இதை பற்றி தியானிக்கும் போது சர்ப்பம் அப்படின்னு சொன்னாலே அது ஆதாம் ஏவாளை ஏமாத்தின ஒரு பழைய சர்ப்பம். அந்த சர்ப்பத்தை நம்ம வந்து சிலுவையில் தூக்கி மரத்தில் தூக்கி தொங்க விட்டு அதை உற்று நோக்கினா நம்ம குணமாயிடுவோம், பாம்பால் யார் கடிப்பட்டாங்களோ அவங்களாம் விடுதலை ஆயிடுவாங்க, சுகம் பெறுவாங்கன்னு சொல்லி அந்த வசனம் சொல்லுது. அப்போ நான் அதை ஆழமாக யோசிக்கும்போது சர்ப்பத்தை மரத்தில் கட்டி அதை உற்று நோக்கிறதுனா என்ன அப்படின்னு சொல்லி நான் யோசித்து பார்க்கும்போது அது கிறிஸ்துனுடைய சிலுவையை, அவருடைய பாடுகளை நமக்கு அந்த இடத்துல சுற்றி காமிக்குது. அதாவது ஒரு தீர்க்க தரிசனம் போல பிற்காலத்தில் நடக்க போகிற இயேசு கிறிஸ்துவின் சிலுவையின் சிலுவையில் அறையப்பட்ட அந்த காட்சி அந்த இடத்துல நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறதுன்னு நமக்கு எல்லாரும் சொல்லி கொடுக்குறாங்க, வேத பாரகர் எல்லாம் சொல்லித்தராங்க. இருந்தாலும் அந்த இடத்துல நம்ம எண்ணத்தை நம்ம யோசிக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதையே நாம் பிடித்து கொண்டு இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை நம்ம உற்று நோக்கி கொண்டு அதை பார்த்தா போதும் எனக்கு நித்திய ஜீவன் அப்படின்னு சொல்லி பார்த்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் தேவன் நம்மக்கிட்ட சொல்கிறது என்னென்னா, அதை உற்று நோக்கு. உற்று நோக்குன்னா என்னங்க? உற்று நோக்கிறதுன்னா அதை பற்றி நீ தியானி அப்படின்னு சொல்ல வர. அது ஏன் நடந்தது, எதற்காக நடந்தது அப்படின்னு சொல்லி நமக்கு தேவன் சொல்ல வர்றார். அதாவது சிலுவையில் பாம்பு கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கிறது. அந்த பாம்பு என்ன பாம்புன்னா செத்து போன பாம்பு, நசுக்கப்பட்ட பாம்பு. அது யாரால் நசுக்கப்பட்டதுன்னாக்கா தேவனால் நசுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவால் அவருடைய தலை நசுக்கப்பட்டது. அந்த நசுக்கிய பாம்பை அவங்க உற்று நோக்குறாங்க. அதாவது நமக்காக மரித்த இயேசு கிறிஸ்துவை உற்று நோக்குகிறார். அப்படி உற்று நோக்கும்போது என்னென்ன நடக்குதுன்னா, தன்னுடைய இருதயத்தில் அவர்கள் செய்த பாவங்களை எல்லாம் அவர்கள் தியானித்து அதை விட்டு விலகி வெளியே வர அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். அப்போ அந்த பாம்பினால் கடிப்பட்ட அந்த விஷம் முறிக்கப்படுகிறது. அதே போல தான் அந்த அந்த நேரத்தில் சர்ப்பத்தினுடைய நசுக்கப்பட்ட அந்த தலை அவருடைய கண்களுக்கு அந்த உற்று நோக்கும்போது அவருடைய விஷத்தன்மை எல்லாம் முறித்து விடுகிறது. அதாவது எண்ணாகமம் இருபத்தி ஒன்று எட்டில் இதை சொல்லப்பட்டிருக்குது. எசாயா ஐம்பத்தி மூணு அஞ்சில் இயேசு கிறிஸ்துவை பற்றி இவ்வாறாக வாக்குத்தத்தம் பாருங்க. நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அதாவது அவருடைய தழும்புகள், அதை நம்ம சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை உற்று நோக்கும்போது நம்முடைய இருதயத்துக்குள்ளே இருக்கிற, நம்முடைய சிந்தைக்குள்ளே இருக்கிற, நம்முடைய தலைக்குள்ளே இருக்கிற அந்த மேட்டிமைகள், நம்முடைய இச்சைகள், மீறுதல்கள் எல்லாவற்றையும் அவருடைய காயங்களுக்குள்ளாக, அவருடைய தழும்புகளுக்குள்ளாக நாம் மறைக்கும்போது நாம் குணம் பெறுகிறோம். இதை தான் வந்து அன்னைக்கு மோசே அந்த சர்பத்தின் மூலமாக ஒரு நிழலாக காட்டினார். அப்போஸ்தலர் பணி மூணு வசனம் நாலு இப்போ இவ்வாறாக சொல்லுகிறது. பேதுருவும் யோவானும் அவனை உற்று பார்த்து எங்களை நோக்கி பார் என்றார்கள். அதாவது ஒரு சப்பானியானவன் கோவிலுக்கு முன்பாக அமர்ந்திருக்கிறான். அப்போ அவங்க வந்து என்னை உற்று பாருன்னு சொல்கிறாரு. அப்போ உற்று பாருன்னு சொல்லியாச்சுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, அவங்கள உற்று பார்க்கறது இல்லை, அவருடைய வசனங்களை, அவருக்கு சொல்கிற வசனங்களை உற்று கேட்க சொல்கிறார். அது என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டாச்சுன்னா, வெண்கலமும் பொண்ணும் எங்களிடத்தில் இல்லை, ஆனால் இயேசு என்ற ஒருவர் என்கிட்ட இருக்கிறார். இதை தான் உற்று பார்க்க சொல்கிறார். அவங்க பார்க்க சொல்றது என்னது? இயேசுவை உற்று பாருங்க, இயேசுவை பற்றி தியானிங்க அப்படின்னு சொல்றார். நாம இன்னி இந்த காலத்தில் எதையோ பார்த்துட்டு இருக்கிறோம்.
நம்ம கோவிலில் வச்சிருக்கிற பல வகையான சுரூபங்களை உற்று நோக்கி கொண்டிருக்கிறோம். அந்த சுரூபங்களில் நம்ம என்னத்தை கற்றுக்கிறோம், என்னத்தை செய்கிறோம், நம்முடைய இருதயம் எப்படி அதிலிருந்து தூய்மைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கறதில்ல. அதெல்லாம் ஒரு சடங்காச்சாரமாகவும் அதற்கு மாலையிடுவதும் புடவை வாங்கி கட்டுவதும் சாம்பிராணி போடுவதும் இதிலே நம்ம முக்கியத்துவத்தை கொடுத்து கொண்டு நம்முடைய இருதயத்தை தூய்மைப்படுத்துகிற காரியத்தை நம்ம விட்டு விடுறோம். அதனால தான் ஏசப்பா சொல்கிறாரு பேதுரு மூலமாக, என்னை உற்று நோக்கு, என் வசனங்களை தியானி, என் வசனங்களை தியானி அப்படின்னு சொல்கிறார். அப்போ பாருங்க, இந்த இயேசு கிறிஸ்துவை அவன் செவிகளில் கேட்ட உடனே அவன் குதித்தெழுந்து நின்று நடந்தான் அப்படின்னு சொல்லுது. அப்போ அந்த உடனே அற்புதம், உடனே அற்புதம் அவனுக்கு நடக்கிறது. அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவன் உற்று நோக்கினான். தேவனுடைய நாமத்தில் எதாகிலும் கிடைக்கும், இயேசு கிறிஸ்து என்ற நாமத்தில் எதாகிலும் கிடைக்கும் என்று உற்று நோக்குகிறான். இன்னைக்கு நம்ம நம்முடைய சிலைகளை வைத்துக்கொண்டு, அதாவது சுரூபங்களை வைத்துக்கொண்டு, அதற்கு அலங்காரங்களை செய்து கொண்டு நம்முடைய நேரத்தை வீணடித்து கொண்டிருக்கிறோம். சத்திய ஆவியானவர் எங்கே இருக்கிறாரு? வார்த்தைக்குள்ளே இருக்கிறார். வார்த்தை எங்கே இருக்குது? பைபிளுக்குள்ளே இருக்குது. அந்த பைபிளை நம்ம ஒவ்வொரு நாளும் படித்து தியானிக்கிறோமா? அந்த வசனத்துக்குள்ளே என்ன சொல்கிறாரு, பரிசுத்தாவினர் என்ன பேசுகிறாரு, என்ன எழுதி வச்சிருக்கிறாருன்னு சொல்லி நம்ம கேட்குறோமா? இல்லை. நாம் இன்னைக்கே தேவனுடைய வார்த்தைகளை உற்று நோக்க கடந்து செல்வோம். அடுத்ததா அப்போஸ்தலர் பணி மூணு பதினாறு பாருங்க. அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. அவரால் உண்டான விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் முன்பாகவும் இதை சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது. சர்வாங்க சுகம். தேவன் நம்மகிட்ட என்ன கேட்குறாருன்னா சர்வாங்க தகன பலி. சர்வாங்க தகன பலிலாம் என்னங்க அப்படின்னாக்கா, நம்முடைய சரீரத்தில் இருக்கிற ஒவ்வொரு அங்கங்களையும் தேவனுக்கு நம்ம பலியாக கொடுக்கிறது. அப்போ நம்முடைய கண்கள், நம்முடைய காது, நம்முடைய மூக்கு, வாய், உணர்வுகள் எல்லாவற்றையும் அவருக்கு பலியாக கொடுக்க எடுத்துட்டு போனோம்னா அதை அவர் வாங்கி கொள்வாரா? சற்று யோசித்து பார்ப்போம். அதுக்குள்ளே எவ்வளோ அசுத்தங்கள் இருக்குது, எவ்வளவு தவறான காரியங்கள் இருக்குது. அதெல்லாம் நம்ம சுத்தப்படுத்தணும், தூய்மைப்படுத்தணும். இயேசு நம்மகிட்ட விரும்புறது என்னது? நம்மகிட்ட இருந்த காணிக்கையோ தசம பாகமோ எதுவுமே கிடையாது. ஆனால் நம்மகிட்ட விரும்புறது நம்முடைய சர்வாங்க தகன பலிகளை தான் காணிக்கையாக விரும்புகிறார். அந்த அந்த சர்வாங்கங்களை தூய்மைப்படுத்த இயேசு கிறிஸ்துவை நம்மை உற்று நோக்க வேண்டும். அவருடைய பாடுகளை உற்று நோக்க வேண்டும். அவருடைய வேதனைகளை உற்று நோக்க வேண்டும். அவருடைய ஒவ்வொரு வார்த்தையும் நம்முடைய உணர்வு மிக்கவர்களாக மாற்றும். நம்முடைய இருதயத்தை கடாய்ந்து அதில் இருக்கிற அசுத்தங்களை நீக்கி போட வல்லமுள்ளதாக இருக்கிறது. இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை ஏழு முறை புடமிட்டு வெள்ளிக்கு ஒப்பா இருக்குதான். அப்போ அந்த வெள்ளிக்கு ஒப்பா இருக்கிற அந்த வார்த்தை நம்மளை எந்த அளவுக்கு தூய்மைப்படுத்தணும் பாருங்க. நம்ம வார்த்தைகளை தேடி எங்கெங்கேயோ ஓடுறோம். ஆறுதலான வார்த்தைகள் நம்முடைய இருதயத்துக்கு சமாதானம் இல்லாமல் இருக்கும்போது யாராவது நமக்கு ஆறுதல் சொல்வார்களா என்று ஓடுறோம். நீங்கள் எங்கேயும் போக தேவையில்லைங்க. உங்கள் கையில் இருக்கிற பைபிள்லே இருக்குது தேவனுடைய வார்த்தைகள் உங்களை புடமிடும், உங்களுடைய ஆத்துமாவை ஊடுருவி செல்லும், உங்களுடைய ஆத்துமாவை பலப்படுத்தும், ஸ்திரப்படுத்தும். பைபிளை கையில் எடுங்க, தியானிங்க, அவரை உற்று பாருங்க, இயேசு கிறிஸ்துவை உற்று பாருங்க. நெக்ஸ்ட் தீமோத்தேயு ரெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனம் சொல்லுது பாருங்க. இந்த வார்த்தை உண்மையுள்ளது என்னவெனில் நாம் அவரோடு கூட மரித்தோமானால் அவரோடு கூட பிழைத்திருப்போம். இன்னைக்கு நமக்கு இயேசு கிறிஸ்துடைய சிலுவையை பார்க்குறோமே தவிர அந்த சிலுவையில் நம்முடைய பாவங்கள் எல்லாம் அறைய நமக்கு மனசு இல்லை, விட்டு கொடுக்க மனசு இல்லை. ஏன் அப்படின்னாக்கா பாவத்தில் ஒரு இன்பத்தை காணறோம். அந்த பாவத்தை விட்டு தேவனிடத்தில் போகிறதுக்கு நமக்கு மனசு இல்லை. நம்மக்கிட்ட நம்முடைய உலக பிரகாரமான வாழ்க்கையை விட்டு தேவனுக்கு உகந்த வாழ்க்கைக்குள்ளே போகிறதுக்கு நமக்கு இஷ்டம் இல்லை. உலகத்தார் செய்கிற எல்லா காரியத்தையும் நம்ம செய்யணும். அவர்கள் உலக பிரகாரமாக சினிமா படம் பார்க்க போனால் சினிமா படம் பார்க்கணும், மதுபானம் அருந்துறதுனா அருந்து அருந்தணும், புகைப்பிடிக்கிற காரியத்தை செய்யணும், மற்ற மற்ற உலக பிரகாரமான இன்பங்கள், சீரியல், டிவி எல்லாவற்றையும் பார்த்து அதை அனுபவிக்கணும். அதனால தான் என்னன்னா நமக்கு அந்த விட்டுட்டு வர்றதுக்கு மனசு இல்லை. தேவனுடைய வார்த்தை உன்னை சுத்திகரிக்கும் போது இவையெல்லாம் விட்டுடும். இந்த சிலுவையில் நீ அறைந்து மரித்தால் ஒழிய நித்திய ஜீவன் உனக்கு இல்லை என்பதை நம்ம உறுதியாக விசுவாசிக்கணும். நம்ம இது அதெல்லாம் நம்ம விடாமல் நம்ம வைத்துக்கொண்டே இயேசு கிறிஸ்து தான் என்னுடைய தேவன் அப்படின்னு சொல்றதுல எந்த ஒரு பயன் இல்லை. தேவன் நம்மக்கிட்ட இருந்து எதை எதிர்பார்க்கிறார், எதை நம்மக்கிட்ட கேட்கிறார்? சர்வாங்க தகன பலிகள். நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் தூய்மையா இருக்குதா? நம்ம பாவங்கள் எல்லாம் சிலுவையில் அறையப்பட்டிருக்குதா? அதை தான் உற்று நோக்கணும். அது இல்லாமல் வீணான விதாண்டவாதங்களை பேசிக்கொண்டு நம்ம அந்த சிலுவைக்கும் சிலுவையில் அறையப்பட்ட அந்த சுரூபத்துக்கும் மாலை அணிவித்து கொண்டு அதை டெக்கரேஷன் செய்து கொண்டு இருக்கிறதை விட்டுவிட்டு அதில் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் முகத்தையும் அவர் பட்ட பாடுகளையும் தியானிக்கும் போது தேவன் நம்மோடு கூட பேசுகிறவராய் இருக்கிறார். அதே மாதிரி அடுத்த வசனத்தை பாருங்க. அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம்.
நாம் அவரை மறுதளித்தால் அவரும் நம்மை மறுதளிப்பார். இன்னைக்கு எத்தனை பேருங்க பாடுகளை சகிக்கிறதுக்கு மனசு இருக்குது? கூட பிறந்த சகோதர சகோதரிகள் செய்கிற அந்த பாடுகளை நம்மளால் சகிக்க முடியல. ஏன் பெத்த பிள்ளைங்க செய்கிற பாடுகளே நம்மளால் சகித்து கொள்ள முடியல. சகிக்கிற தன்மை எப்போ வரும்? அன்பு இருந்தால் தான் வரும். அப்போ நீங்கள் சகிக்கலைன்னா என்ன அர்த்தம்? அவங்கள அன்பு செய்யலைன்னு அர்த்தம். அப்போ ஒரு தாய் பிள்ளைகள் எடுத்துக்கிட்டோம் கிட்ட கூட சகித்து கொள்ளுகிற அந்த மனப்பக்குவம் இல்லை. ஒரு தாய் ஒரு பிள்ளைகிட்டே இல்லைன்னா மற்றவங்கிட்ட எங்கே இருக்கும்? அந்த உண்மையான அன்பு இருந்தாச்சுன்னா சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் சகல பாவங்களையும் மூடும் அப்படின்னு வசனம் சொல்லுது. அதனால் இந்த சகிப்புத்தன்மையை பெற்றுக்கொண்டு அவருடைய பாடுகளை தியானித்து நம்முடைய அங்கங்களை எல்லாம், நம்முடைய சரீரத்தில் இருக்கிற ஆவி ஆத்மா சரீரத்தை சுத்தம் பண்ணி அவரோடு கூட நம்ம சிலுவையில் அறையப்படுவோமானால் அவரோடு கூட நாம் உயிர் தெழுவோம், உயிர் பெறுவோம். நம்ம மரிக்கிறதுக்கு நம்மளை ஆயத்தப்படுத்தி கொள்வோம். இன்னைக்கு எவ்வளோ பேர் மரணம்னாலே பயம், எல்லாருக்குமே பயம்தான். எனக்கும் பயம், உங்களுக்கும் பயம். ஏன் அப்படின்னாக்கா மரித்த பிறகாடு மரித்த பிறகு நமக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அறியாமல் இருக்கிறாங்க. எவ்வளோ பேர்கிட்ட நீங்கள் மரித்த பிறகு மோட்சத்துக்கு போவீங்களா தெரியல அப்படின்றாங்க. எங்கே இருக்குது நம்முடைய விசுவாசம்? இன்னைக்கு மரித்த அடுத்த நொடியை நம்ம தேவனுடைய மடியில் இருப்போன்ற அந்த விசுவாசமே இல்லாமல் நம்ம கிறிஸ்துவுக்குள்ளே வாழ்கிற ஒரு கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். கிறிஸ்துவத்தே தெரியாமல் இருக்கிறோம். நம்ம இன்னைக்கு மரித்தா நித்திய ஜீவன் அப்படின்றது நமக்கு நிச்சயமாக இல்லைன்னா நாம் எதுக்குங்க கிறிஸ்துவுக்குள்ளே வாழணும்? வேற எங்கன்னா போயிடலாம்ல. அதனால் இதெல்லாம் தியானித்து பார்ப்போம், தேவனிடத்துல சேருவோம். அடுத்தபடியாக மத்தேயு பதிமூணு பதிமூணு சொல்லுது பாருங்க, அவர்கள் கண்டும் காணாதவர்களாயும் கேட்டும் கேளாதவர்களாயும் உணர்வு கொள்ளாதவர்களாயும் இருக்கிறபடியால் நான் உவமைகளாக அவர்களோடு பேசுகிறேன். உவமைன்னாக்கா அதாவது புரிந்து கொள்ள முடியாத ஒரு வசனமாக ஒரு உவமைகளை நம்ம பார்க்குறோம். அதை ஏன் பேசுகிறார் ஏசப்பா அப்படின்னாக்கா, எவ்வளோதான் பேசினாலும் அந்த பரிசேயர் சதுசேயர் அந்த காலத்தில் அதை புரிந்து கொள்ளக்கூடாதவர்களாக இருக்கிறார்கள். அதாவது ஏன்னா அவருடைய இருதயம் கொழுத்து போயிருக்கிறது. அவருடைய இருதயம் என்னன்னா, நான் தசம பாகம் செலுத்துகிறேன், ஒழுங்காக கோயிலுக்கு போகிறேன், அதே மாதிரி கடன் பூசை பார்க்குறேன், என்னுடைய ஏழைகளுக்கு உதவி செய்கிறேன், எல்லாரும் ஏதோ செய்து கொண்டு தன்னுடைய சுயத்தில் நித்திய ஜீவனை அடைந்துடுவோம்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுடைய இருதயத்தை வந்து தேவன் பக்கம் சாய்க்காமல் இருக்கிறாங்க.
எவ்வளவுதான் நம்ம நன்மைக்கான காரியங்கள் செய்தாலும், நன்மையான காரியங்கள் செய்வது சரிதான். இந்த மற்றவர்களுக்கு உதவி செய்வது, ஏழைகளுக்கு உதவி செய்வது, கடவுளுக்காக தசமபாகம் கொடுப்பது, காணிக்கை செலுத்துவது எல்லாம் உண்மைதான். இருந்தாலும் தேவன் மேலே விசுவாசம் இல்லாமல் இதெல்லாம் செய்யும்போது நம்ம செய்வதே வேஸ்ட்டு. அதனால தான் சொல்கிறாரு, தேவனுடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து அதன் பிரகாரம் செய்கிற ஒவ்வொருவன் தான் எனக்கு தாயும் பிள்ளையுமா இருக்கிறான்னு சொல்லி இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அந்த வார்த்தைகளை நம்ம எது வரைக்கும் தியானித்து நம்ம உரு உள்ளத்தில் வந்து ஒரு நம்ம உறுதி மனப்பான்மை எடுக்கவில்லையோ அது வரைக்கும் நம்ம அதை செய்வதற்கு நம்ம முடியாது. எனவே பிரியமானவர்களே, நம்ம இன்றைக்கே வந்து இந்த தியானத்துக்கு நம்ம நம்முடைய உள்ளத்தில் ஒரு வழியை திறந்திருக்கணும்னு நான் விசுவசிக்கிறேன். இந்த கேட்கும்போது மறுபடியும் மறுபடியும் நீங்கள் இந்த வசனங்களை நீங்கள் கேட்டு இதை நீங்கள் உங்கள் இருதயத்தில் வைத்து சிந்தித்து, இனி நான் தேவனுக்காக வாழணும், தேவனுக்காக நான் அவருடைய வசனங்களுக்கு செவி சாய்த்து அவருடைய சித்தத்தின்படி. எனவே பிரியமானவர்களே, இந்த வசனங்களெல்லாம் நம் உள்ளத்தில் இருத்தி இன்றே நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்பும் இரக்கமும் சமாதானமும் உள்ள எங்கள் அன்பு தகப்பனே, இந்த வேலைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோப்பா. என்றோ என் எங்களோடு பேசிய உம்முடைய வல்லமுள்ள வார்த்தைகளுக்கு நன்றி. இந்த வார்த்தைகள் மூலம் எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை தூய்மைப்படுத்தி உமக்கேற்ற ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோப்பா. நீரே இந்த ஜெபங்களை எல்லாம் கேட்டு எங்களுடைய இனி வருகிற நாட்கள் உமக்கு உகந்த உமக்கு விருப்பமான செயல்களை நாங்கள் செய்யவும், நித்திய ஜீவனை அடையும்படிக்கான ஒரு வாழ்க்கை நாங்கள் வாழவும், பிறர்கள் எங்களை பார்த்து கிறிஸ்தவர்கள் என்று சொல்லும்படியான ஒரு வாழ்க்கை வாழ கிருபை செய்யுங்கப்பா. என்னுடைய சாட்சியுள்ள வாழ்க்கையின் மூலம் மற்றவர்களையும் நாங்கள் நற்செய்தி அறிவிக்க கிருபை செய்யுங்க. தொடர்ந்து நாங்கள் கிறிஸ்துவ நியமித்த ஓட்டத்தில் நாங்கள் தொடர்ந்து பொறுமையோடு ஓட எங்களுக்கு கிருபை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துகிறேன்.